சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sai Ram. என் அன்பு குழந்தையே, இன்று ஒரு செய்தியை எடுத்து வந்திருக்கின்றேன். இந்த செய்தியை கேட்டால் நீ தலைகுனிந்துதான் விட்டாய். தலையெழுத்து என்று உன் தலையில் அடித்துக் கொள்வாய். இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை உன்னுடைய வாழ்க்கை துணை இன்று செய்திருக்கிறார். அதை உன்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு செல்லாதே. அதாவது உன்னிடத்தில் ஒப்படைத்து என்னிடம் தள்ளிவிட்டு செல்லாதே. இந்நாளிலிருந்து தெரியாமல் நீ தலைகுனிந்து அளவாய். ஒரு முறை உன் சாயப்பா சொல்வதை இறுதி வரை கேட்டுவிடு குழந்தையே. உன்னை போல எவரும் பிரச்சனைகளில் சிக்கி தவித்திருக்க மாட்டார்கள். என்னைப் போல யாரும் வேதனையில் கட்டிருக்க மாட்டார்கள். எனக்கு வரும் பிரச்சனைகளைப் போல யாருக்குமே வந்திருக்காது என்று நீ நினைக்கும் அளவுதான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, வாழ்நாள் முழுவதும் இப்படியே இருந்து விடுமோ என்று உன் வாழ்க்கையை நீ வெறுத்து ஒதுக்க வைக்கும் அந்த காரணம் உன்னுடைய வாழ்க்கை. உன்னுடைய வாழ்க்கை துணையாக இருப்பதுதான் வேதனையாக இருக்கிறது. முற்றிலும் இதையெல்லாம் மாற்றினால் வாழ்க்கையின் நிலை மாறும் என்று கூட நீ யோசித்திருக்கிறாய். வேண்டாம் என்று கூட ஒதுக்கி வைத்து விடலாமா என்று நினைத்திருக்கிறாய். ஆனால் நடைமுறைப்படுத்த முடியவில்லை. என் குழந்தையே, செய்யக்கூடாத காரியங்களை செய்து உன்னுடைய வயிற்றெரிச்சலையும் கொட்டிக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை வீணாக்கிக் கொண்டு உன் வேதனையை முழுமையாக பார்த்து ரசித்து வரும் உன் வாழ்க்கை துணை இதற்கு மேலும் உனக்கு வேதனையை கொடுக்க வைக்கத்தான் இப்பொழுது செய்தார். ஒரு காரியம், அந்த காரியத்தால் நீ மட்டுமல்ல, நான் மட்டுமல்ல, அத்தனை தெய்வங்களும் வெறுப்பாகத்தான் இருக்கிறது. எந்த நிலையில் இருந்தால் தெய்வங்களுக்கு பிடிக்காது, அந்த நிலைக்கு அவர் மாற்றப்பட்டிருக்கிறார். முழுமையாக உனக்கு கொடுக்க தீர்மானித்து விட்டார். இந்த விஷயம் உன் செவிகளில் கேட்க கண்களில் கண்ணீரோடு தலைகுனிந்து நினைத்தாய். ஆனால் நீ தலைகுனிய அவசியமில்லை என்று சொல்லத்தான் வந்தேன். உன் துணை செய்த காரியமும் உன் துணையால் பாதிக்கும் உன்னை எந்த நிலையில் உள்ளது. அவசரப்பட்டு என்ன செய்யலாம், என்ன செய்தாலும் பரவாயில்லை, மன்னித்து விடுகிறேன். பொறுமையாக இரு. எல்லா விதத்திலும் உனக்கு வெற்றியை கொடுத்து உன் வாழ்க்கையை காப்பாற்றுகின்றேன். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.